வணக்கம். நம்ம டெய்லி யூஸ் பண்ற கம்ப்யூட்டர் உண்மையில எப்படி வேலை செய்யுதுன்னு இன்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? வாங்க, நம்மள சுத்தி இருக்கிற இந்த சூப்பரான மிஷினோட மர்மங்களை ஒன்னொன்னா விழுக்கலாம். சரி, நாம என்னென்ன பார்க்க போறோம்னு சொல்றேன். முதல்ல கம்ப்யூட்டர்னா என்ன, அதோட உண்மையான அர்த்தத்தை புரிஞ்சுக்கலாம். அப்புறம் அதோட பாகங்கள் என்னென்ன, நாம டெய்லி யூஸ் பண்ற கம்ப்யூட்டர்ஸ்ல இருந்து இன்டர்நெட்டையே இயக்குற பெரிய பெரிய சர்வர்ஸ் வரைக்கும் எல்லாத்தையும் நாம பார்க்க போறோம். ஓகே, வாங்க டாபிக் உள்ள போலாம். இப்ப பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர்ஸ் நம்மள சுத்தி எல்லா இடத்துலயும் இருக்கு. நம்ம கையில இருக்கிற ஸ்மார்ட் போன்ல இருந்து டேபிள் மேல இருக்கிற லேப்டாப் வரைக்கும் எல்லாமே நம்ம வாழ்க்கையோட ஒரு பகுதியா மாறிடுச்சு. நிஜம்தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு காலத்துல லெட்டர் எழுதணும், இப்போ இமெயில் அனுப்புறோம். தியேட்டருக்கு போனோம், இப்போ ஓடிடில பாக்குறோம். இந்த எல்லா மாற்றத்துக்கும் பின்னாடி இருக்கிறது கம்ப்யூட்டர் தான். ஆனா என்னைக்காவது நீங்க உங்களை கேட்டிருக்கீங்களா, கம்ப்யூட்டர்னா சரியா என்ன அது? பார்க்க சிம்பிளான கேள்வி மாதிரி தான் தெரியும், ஆனா அதுக்குள்ள ஒரு பெரிய ஆச்சரியமே இருக்கு. வாங்க அதை தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா இதுதான் கம்ப்யூட்டர். அதாவது அது ஒரு இன்புட்டை எடுத்து அதை ப்ராசஸ் பண்ணி ஒரு அவுட்புட்டை கொடுக்குது. உதாரணத்துக்கு நீங்க டைப் பண்றது இன்புட், அது ஸ்கிரீன்ல தெரியறது அவுட்புட், அவ்வளவுதான். ஆச்சரியமா இருக்குல்ல? ஒரு கம்ப்யூட்டரோட இவ்ளோ பெரிய உலகமே வெறும் ஆம் அல்லது இல்ல, ஆன் அல்லது ஆஃப் மாதிரி இந்த ரெண்டே நம்பருக்குள்ள தான் அடங்கியிருக்கு. இதுதான் அதோட பேசிக் லாங்குவேஜ். அந்த 1 0வும் வெறும் நம்பர்ஸ் கிடையாது. அதுதான் நாம பாக்குற அழகான போட்டோக்களா, ரசிச்சு பாக்குற சினிமாக்களா, யூஸ் பண்ற வெப்சைட்களா, விளையாடுற கேம்ஸா மாறுது. இதுதான் கம்ப்யூட்டரோட உண்மையான மேஜிக். சரி, இந்த மேஜிக்கை எது சாத்தியமாக்குது? அதுதான் Hardware, Software னு சொல்ற ரெண்டு முக்கியமான விஷயங்களோட கூட்டணி. இத நம்ம உடம்பு உயிர் மாதிரி நினைச்சுக்கோங்க. ஹார்ட்வேருங்கிறது நம்ம உடம்பு மாதிரி மானிட்டர், கீபோர்டுன்னு நம்மளால தொட முடியிற பாகங்கள். சாஃப்ட்வேருங்கிறது உயிர் மாதிரி, அந்த உடம்பு என்ன செய்யணும்னு சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். ஒன்னும் இல்லாம இன்னொன்னுக்கு வேலையே இல்ல. இப்ப நாம எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச டெய்லி யூஸ் பண்ற கம்ப்யூட்டர்ஸ் பத்தி பார்க்கலாம். ஆமா, பர்சனல் கம்ப்யூட்டர் அதாவது பிசின்னு சொன்னாலே அது டெஸ்க்டாப் அல்லது லேப்டாப்பா தான் இருக்கும். லேப்டாப்புக்கும் டெஸ்க்டாப்புக்கும் ஒரே பவர் தான். ஆனா லேப்டாப்பை எங்க வேணாலும் தூக்கிட்டு போகலாம். அதுதான் வித்தியாசம். ஒவ்வொரு கம்ப்யூட்டருக்கும் ஆபரேட்டிங் சிஸ்டம்னு ஒரு மூளை இருக்கு. இதுதான் ஹார்ட்வேரையும் சாஃப்ட்வேரையும் ஒன்னா இணைக்குது. பெரும்பான்மையான பிசில விண்டோஸ் இருக்கும். ஆப்பிள் டிவைஸ்னா அதுல மேக் ஓஎஸ், அப்புறம் குரோம் புக்ல குரோம் ஓஎஸ் இருக்கும். இதெல்லாம் தான் ரொம்ப பாப்புலர். கண்டிப்பா நம்ம ஸ்மார்ட் போன், டேப்லெட்டும் கூட பவர்ஃபுல்லான பர்சனல் கம்ப்யூட்டர்ஸ் தான். இதுல பெரும்பாலும் iOS அல்லது ஆண்ட்ராய்டு ஆபரேட்டிங் சிஸ்டம் தான் இருக்கும்.
சரி, இது வரைக்கும் நாம பார்த்தது நமக்கு தெரிஞ்ச கம்ப்யூட்டர்ஸ். ஆனா உங்க டிவி, ஃப்ரிட்ஜ்ல கூட ஒரு கம்ப்யூட்டர் ஒளிஞ்சிருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, நம்ம கண்ணுக்கு தெரியாத கம்ப்யூட்டர்ஸை பத்தி பார்க்கலாம்.
உங்க ஸ்மார்ட் டிவி, கேம் கன்சோல், ஏன் உங்க ஃப்ரிட்ஜ்ல கூட ஒரு குட்டி கம்ப்யூட்டர் இருக்கு. அதுங்க ஒரு டெஸ்க்டாப் மாதிரி எல்லா வேலையும் செய்யாது. ஆனா ஒரு குறிப்பிட்ட வேலைக்காகவே அதை டிசைன் பண்ணிருப்பாங்க.
இப்ப நாம இன்டர்நெட்டோட பேக்போன் பத்தி பேச போறோம். அது நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஆனா அது இல்லாம இன்டர்நெட்டே கிடையாது. அதுதான் சர்வர்ஸ். ஒரு சர்வரோட முக்கியமான வேலையே இதுதான். அது ஒரு பெரிய இன்ஃபர்மேஷன் ஸ்டோரேஜ் மாதிரி. ஒரு நெட்வொர்க்ல இருக்கிற மத்த கம்ப்யூட்டர்ஸ் கேட்கிற தகவலை எடுத்து கொடுக்கறது தான் அதோட வேலை.
இந்த ப்ராசஸ் எவ்வளவு அழகா நடக்குது பாருங்க. நீங்க ஒரு வெப்சைட் அட்ரஸை டைப் பண்ற ஒவ்வொரு தடவையும் உங்க கம்ப்யூட்டர் உலகத்துல எங்கேயோ ஒரு மூலையில இருக்கிற சர்வருக்கு ஒரு ரிக்வெஸ்ட் அனுப்புது. அந்த சர்வர் உடனே அந்த பேஜை தேடி கண்டுபிடிச்சு ஒரு செகண்டுக்கும் குறைவான நேரத்துல உங்க ஸ்கிரீனுக்கு அனுப்பிடுது.
இன்டர்நெட்டை இயக்குறது மட்டும் இல்ல, நிறைய ஆபீஸ்ல முக்கியமான ஃபைல்ஸை பாதுகாப்பா ஸ்டோர் பண்ணவும் எம்ப்ளாயிஸ்குள்ள ஈஸியா ஷேர் பண்ணிக்கவும் சர்வர்ஸை யூஸ் பண்றாங்க. சோ நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதுதான். கம்ப்யூட்டர்னா உங்க டேபிள் மேல இருக்கிற ஒரு பாக்ஸ் மட்டும் கிடையாது. அது உங்க கையில கட்டுற ஸ்மார்ட் வாட்ச்ல இருந்து இன்டர்நெட்டையே இயக்குற பெரிய பெரிய சர்வர்ஸ் வரைக்கும் நம்ம உலகத்தை ஒவ்வொரு செகண்டும் இயக்கிக்கிட்டு இருக்கிற ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி இல்ல? டெக்னாலஜி வளர வளர கம்ப்யூட்டர் இல்லாத இடமே இருக்காது போல. அடுத்து நம்ம டெய்லி லைஃப்ல யூஸ் பண்ற எந்த பொருள் கம்ப்யூட்டரா மாறும்னு நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.